உலகெங்கும் வாழுகிற தமிழ் உறவுகள் யாவருக்கும் என்றும் எடப்பாடியார் யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் nanchildomenic எனது இதயம் கனிந்த வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். அருமைக்குரியவர்களே, இன்றைக்கு நாம் பேச இருக்கிற தலைப்பு என்னன்னா, புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய மகன் மிதுன் அவர்களை வம்புக்கு இழுத்திருக்கிற அரசியல் விமர்சகர் ரவீந்திரன் துரைசாமியினுடைய செயல் கண்டிக்கத்தக்கது என்கிற தலைப்பிலேயே நாம் இன்றைக்கு பேச இருக்கிறோம். அருமைக்குரியவர்களே, இந்த தலைப்புக்குள்ளே செல்வதற்கு முன்னால் ஒரு விஷயம் குறித்து நான் பேசியாக வேண்டும். என்னன்னா, தமிழ்நாட்டினுடைய அமைச்சர் பெருமகனாக இருக்கிற டிஆர்பி ராஜா அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர், தமிழ்நாடு சட்டமன்றத்தின் எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் குறித்து இன்றைக்கு ஒரு கேவலமான கார்ட்டூனை வெளியிட்டிருக்கிறார். இந்த கார்ட்டூனை டிஆர்பி ராஜா அவர்கள் வெளியிட்டிருக்கிறார் என்கிற போது அவர் அமைச்சர் பதவிக்கான மாண்பை மீறி இருக்கிறார் என்பதை போலத்தான் நம்மாலே பார்க்க முடிகிறது. ஆக ஒரு அமைச்சராக இருக்கிறவர் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவனுடைய கார்ட்டூனை கேவலமாக சித்தரித்து வெளியிடுகிறார்னா இவர்களுடைய நோக்கம் எல்லாம் என்னன்னா, இன்றைக்கு அரசாங்கம் அனைத்து தரப்பிலேயும் தோல்வியடைந்து விட்ட ஒரு அரசாங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது. மக்கள் விரோத அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக அரசாங்கம் மீது மக்களுக்கு எழும்பியிருக்கிற அந்த கோபத்தை திசை திருப்புவதற்காக வேண்டி இது போன்ற நாடகங்களை இன்றைக்கு திமுக நடத்தி கொண்டிருக்கிறது. கீழ்த்தரமான அரசியலை இன்றைக்கு திமுக கையில் எடுத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆக இவ்வாறான கீழ்த்தரமான இந்த செயல்களை அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய சாமானிய தொண்டன் என்கிற முறையிலேயே nanchildomenic எனது கடுமையான கண்டனங்களை நான் தெரிவித்துக் கொண்டு இந்த தலைப்புக்குள்ளே நாம் கடந்து செல்ல இருக்கிறோம். என்னன்னா, அரசியல் விமர்சகர் என்றும் அரசியல் திறனாய்வாளர் என்றும் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளுகிற மரியாதைக்குரிய ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் ஒரு 2 நாட்களுக்கு முன்னால் ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்கிறார். அந்த பேட்டியில் அவர் என்ன பேசுகிறாருன்னா, ஜாதிகளை இழுத்து அரசியல் கட்சிகளோடு ஒப்பிட்டு பேசுகிறார். அப்படி ஒப்பிட்டு பேசுகிற போது அவர் பேசுகிறார், எங்களுடைய ஆற்றல் மிகுந்த பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய மகன் மிதுன் அவர்களுடைய பெயரை குறிப்பிட்டு மிதுன் பழனிசாமியினுடைய எண்ணம் பலிக்காது, ஈடேறாது என்றெல்லாம் சொல்லி பேசுகிற அந்த ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை பொறுத்த மட்டும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் கவுண்டர் சமுதாயத்துக்கான ஒரு தலைவராக காட்சி தருகிறாராம். வன்னியர் சமுதாயத்துக்கு 10.5% இடஒதுக்கீடை கொடுத்ததன் மூலமாக இன்றைக்கு அனைத்து ஜாதிகளுடைய கோபத்துக்கு அவர் ஆளாக்கப்பட்டிருப்பதை போன்ற செய்தியை சொல்லுகிறார். ஆக ஒரு குறிப்பிட்ட கவுண்டர் சமுதாயத்தை சொல்லி அந்த சமுதாயத்துக்கான தலைவராக நாட்டு மக்கள் இன்றைக்கு எடப்பாடியார் அவர்களை பார்ப்பதை போன்ற ஒரு காரியத்தை சொல்லுகிற அந்த ரவீந்திரன் துரைசாமி தான் என்ன சொல்றாருன்னா, நாடார் சமுதாயம் அதிமுகவுக்கு எதிராக கிளம்பும், நாடார் சமுதாயம் அதிமுகவோடு இல்லை, அதிமுகவுக்கு நாடார் சமுதாயம் எந்த காலத்திலேயும் எந்த அடிப்படையிலேயும் துணை போவாது என்பதை சொல்லுகிற அந்த ரவீந்திரன் துரைசாமி தான் என்ன சொல்றாருன்னா, நாடார் சமுதாயம் அதிகமாக வாழுகிற கன்னியாகுமரி மாவட்டம், நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்தில் எல்லாம் நாடார்களை அதிமுகவுக்கு எதிராக நாங்கள் கட்டமைத்து திசை திருப்பி இருக்கிறோம். அந்த பணியை நான் முழுமையாக செய்து முடிப்பேன் என்று சொல்லி ரவீந்திரன் துரைசாமி ஏதோ நாடார் சமுதாயம் ரவீந்திரன் துரைசாமியினுடைய கையிலே இருப்பதை போல ரவீந்திரன் துரைசாமி இடுகிற கட்டளைகளை ஏற்றுக்கொண்டு நாடார் சமுதாயம் அரசியல் களத்திலே பயணிக்கிறது என்பது போன்ற ஒரு செய்தியை இன்றைக்கு அந்த தனியார் தொலைக்காட்சி மூலமாக இன்றைக்கு ரவீந்திரன் துரைசாமி நாட்டு மக்களுக்கு சொல்லி இருக்கிறார். நான் ரவீந்திரன் துரைசாமி என்கிற அந்த மனிதனுக்கு நான் பணிவோடு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். கன்னியாகுமரி மாவட்டத்திலேயும் நெல்லை மாவட்டத்திலேயும் தூத்துக்குடி மாவட்டத்திலேயும் நாடார் சமுதாயம் நீங்கள் சொல்லுவதை கேட்கிறது. நாடார் சமுதாயத்தை நான் கட்டமைத்து விடுவேன், கட்டமைத்து எழுப்பி விடுவேன், அதிமுகவுக்கு எதிராக கொண்டு வந்து விடுவேன் என்றெல்லாம் பேசுகிற ரவீந்திரன் துரைசாமி அவர்களே, ஒரே ஒரு எக்ஸாம்பிள் உங்களிடத்தில் கேட்க விரும்புகிறேன். என்னன்னா, கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த மட்டிலே நீங்கள் சொல்லுகிற அந்த கான்செப்ட் முற்றிலுமாக நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். கன்னியாகுமரி மாவட்டம் நாடார் சமுதாயம் அதிகமாக வாழுகிற மாவட்டம் என்பதில் எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடம் கிடையாது. ஆனால் கன்னியாகுமரி மாவட்டத்திலே விளவங்கோடு தாலுகா அதிகமாக நாடார் சென்டிமெண்ட் நிறைந்திருக்கிற மாவட்டமாக பார்க்கப்படுகிறது, பகுதியாக பார்க்கப்படுகிறது. அந்த விளவங்கோடு மண்ணிலே தான் மரியாதைக்குரிய ரவீந்திரன் துரைசாமி அவர்களே, விஜயதாரணி என்கிற ஒரு நபர் 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக்கப்பட்டிருக்கிறார். இன்றைக்கு தாரகை கத்பர்ட் என்கிற நபர் இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றி கொண்டிருக்கிறார். மரியாதைக்குரிய விஜயதாரணி எந்த ஜாதியை சார்ந்தவர்? அவர் நாடார் சமுதாயத்தை சார்ந்தவரா? கிடையாது. இங்கே இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டிருக்கிற தாரகை கத்பர்ட் என்ன நாடார் சமுதாயத்தை சார்ந்தவரா என்று கேட்டால் கிடையாது. ஆக 1% வாக்கு வங்கி கூட இல்லாத ஒரு சமுதாயத்தை சார்ந்த மரியாதைக்குரிய விஜயதாரணி விளவங்கோடு மண்ணிலே, நாடார் மக்கள் அதிகமாக வாழுகிற மண்ணிலே 3 முறை சட்டமன்ற உறுப்பினராக வர முடிந்திருக்கிறதுன்னா இந்த மாவட்டம் என்ன நாடார் நாடாருக்கா வாக்களிக்கிறான்? கிடையாது. இன்றைக்கு இடைத்தேர்தலிலே தாரகை கத்பர்ட் என்கிற ஒரு கேண்டிடேட் இங்கே மாற்று சமுதாயத்தை சார்ந்த அந்த நபர் இன்றைக்கு விளவங்கோடு சட்டமன்ற தொகுதியிலே இருந்து அதிகப்படியான வாக்குகளை பெற்று வெற்றி பெறுகிறார் என்று சொன்னால் நாடார் நாடாருக்கா வாக்களிக்கிறார் என்பதை ரவீந்திரன் துரைசாமி போன்ற அறிவிலிகள் நாட்டு மக்களுக்கு சொல்லியாக வேண்டும். ஏதோ இவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நாடார்கள் நாடார்களுக்கே வாக்களிப்பார்கள், நாடார்கள் மாற்று சமுதாயத்துக்கு வாக்களிக்க மாட்டார்கள், நாடார் எங்கள் கையிலே இருக்கிறார்கள், நாங்கள் நாடாரை கட்டமைத்து கட்டமைத்து எழுப்பி விடுவோம், அதிமுகவுக்கு விரோதமாக நாடார் சமுதாயத்தை நாங்கள் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறோம், நிறுத்தப் போகிறோம் என்றெல்லாம் பேசினால் நான் மரியாதைக்குரிய ரவீந்திரன் துரைசாமி அவர்களுக்கு நான் இன்னும் ஒன்றை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். என்னன்னா, மரியாதைக்குரிய பெருந்தலைவர் காமராஜர் விருதுநகர் மண்ணிலே வெற்றி வாய்ப்பை இழந்த காமராஜர், விருதுநகர் மக்களாலே கைவிடப்பட்ட காமராஜர், அவர் நாடி தேடி ஓடி வந்த இடம் என்னன்னா கன்னியாகுமரி மாவட்டம். நாடார் சமுதாயம் அதிகமாக வாழுகிற கன்னியாகுமரி மாவட்டத்தின் நாகர்கோவில் நாடாளுமன்ற தொகுதியைத்தான் அவர் தேர்வு செய்தார். நாடாளுமன்ற தேர்தலில் நாகர்கோவிலே காமராஜர் போட்டியிடுகிறார். காமராஜருக்கு எதிராக அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் கருணாநிதி திமுக வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய இந்த மாவட்டத்துக்கு வந்தபோது அவர் என்ன கேட்டாருன்னா, இங்கே நடைபெறுவது என்ன, நாடாளுமன்ற தேர்தலா இல்லை நாடாளுமன்ற தேர்தலா என்று கேட்டு நாடார் சமுதாய மக்களை கொச்சைப்படுத்திய வரலாறு கருணாநிதிக்கு உண்டு. நான் கேட்கிறேன் அருமைக்குரியவர்களே, அந்த நாடார் சமுதாயம் திமுகவுக்கு விரோதமாக வாக்களிக்கிறதா? அதே காங்கிரஸ் இன்னைக்கு யார் கூட போட்டி நிற்கிறது? யாருக்கு துணையாக இன்றைக்கு அரசியல் களத்தில் வலம் வருகிறது?
எந்த திமுக தங்களை கொச்சைப்படுத்தியதோ, எந்த காமராஜரை திமுக அசிங்கியப்படுத்தியதோ, அதே திமுகவோடல்லவா இன்றைக்கு காங்கிரஸ் பயணிக்கிறது. இதெல்லாம் ரவீந்திரன் துரைசாமி போன்ற அறிவிலிகளுடைய கண்களிலே படவில்லையா என்பதை நான் பணிவோடு கேட்டுக்கொண்டு, நீங்கள் சொல்வதைப் போல கன்னியாகுமரி மாவட்டம், நெல்லை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் எல்லாம் நாடார் சமுதாயம் குறிப்பிட்ட கட்சிகளுக்கு பின்னால் போகிற வரலாறு என்றைக்கும் நடக்காது, நடந்ததில்லை என்பதை ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால் ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் ஒன்றும் நாடார் சமுதாயத்துக்கு தலைவர்கள் அல்ல. நீங்கள் சுட்டிக்காட்டுகிற அந்த இடத்திலே வாக்களிப்பதற்கு நாடார் சமுதாயம் ஒன்றும் போக்கத்த ஜாதியாக இந்த நாட்டிலே உலாவரவில்லை என்பதையும் ரவீந்திரன் துரைசாமி போன்ற அறிவிலிகள் தங்கள் மனதிலே எண்ணங்களிலே நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை நான் பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு ரவீந்திரன் துரைசாமி பல்வேறு இடங்களிலே பேசுகிறார். என்ன பேசுகிறாருன்னா, நான் டேட்டாவை வைத்து பேசுகிறேன், டேட்டா மூலமாக பேசுகிறேன். திமுக கூட்டணி இன்டாக்டாக இருக்கிறது, திமுக கூட்டணியுடைய வாக்கு வங்கி சிதையாமல் இருக்கிறது, அண்ணா திமுகவுடைய வாக்கு வங்கி அகலபாதாளத்தில் போய்விட்டதை போல ஒரு பிரம்மையை உருவாக்குகிற முயற்சியில இன்னைக்கு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார். இன்னைக்கு அவர் பேசுறார், என்ன பேசுறாருன்னா, அண்ணா திமுகவுடைய வாக்கு வங்கி 18% 20% என்று பேசுகிற ரவீந்திரன் துரைசாமிக்கு நான் வரலாறை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். மரியாதைக்குரிய ரவீந்திரன் துரைசாமி அவர்களே, 1991ஆம் ஆண்டு மிருகபலத்தோடு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த புரட்சி தலைவி அம்மா அவர்கள் 1996 ஆட்சி அதிகாரத்தை இழக்கிறார். எதற்காக இழந்தாருன்னா, தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சி அதிமுகவுக்கு எதிராகவும் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு எதிராகவும் ஏற்பட்டது. ஏன்னா அன்னைக்கு சூழ்நிலையிலே தான் வளர்ப்பு மகன் திருமணம் என்கிற ஒரு காரியம், அன்னைக்கு சூழ்நிலையிலே தான் மகாமகம் குளம் என்கிற அந்த விவகாரம். ஆக இவையெல்லாம் அதிமுகவுக்கு எதிராக, புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு எதிராக எழும்பி நாடு கொந்தளித்து நின்ற நேரம். அந்த நேரத்தில் நான் கேட்கிற மரியாதைக்குரிய ரவீந்திரன் துரைசாமி அவர்களே, அதிமுக படுதோல்வியை சந்தித்ததே, படுதோல்வியை சந்தித்த அதிமுகவினுடைய வாக்கு வங்கி, வாக்கு சதவீதம் அன்னைக்கு எவ்வளவு என்பதை ரவீந்திரன் துரைசாமி நாட்டு மக்களுக்கு சொல்ல முடியுமா? 1996 ஒரு மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சி மூலமாக ஆட்சி அதிகாரத்தை இழந்த அதிமுக 2001 மீண்டும் கோட்டை கொத்தளத்துக்கு வரவில்லையா? புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றவில்லையா? ஆக அதிமுகவுடைய வாக்கு வங்கி ரவீந்திரன் துரைசாமியுடைய பார்வையிலே 96 எதுவாக இருந்தது, 2001 அது எந்த அளவுக்கு எழும்பி மேலே வந்தது என்பதை நாட்டு மக்களுக்கு நீங்கள் தெளிவுபடுத்த ஆக வேண்டும். 2001 ஆட்சிக்கு வந்த அதிமுக 2006 வரை ஆட்சி அதிகாரத்தில் இருந்த அதிமுக 2006 ஆட்சி அதிகாரத்தை திமுகவிடம் மீண்டும் இழந்ததே. எதற்காக இழந்தது? அன்னைக்கு காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவராக இருந்த நரசிம்ம ராவ் அவர்கள் அதிமுகவோடு, புரட்சி தலைவி அம்மா அவர்களோடு ஒரு கூட்டணி உடன்பாடு கொண்டார் என்பதற்காக அதை ஏற்றுக்கொள்ளாத கருப்பையா மூப்பனார் அவர்கள் காங்கிரஸ் கட்சியிலே இருந்து வெளியேறி தமிழ் மாநில காங்கிரஸ் என்கிற கட்சியை உருவாக்க, அந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கரம் கோர்க்க, அந்த இரு கட்சிகளுக்கும் அன்றைய சூப்பர் ஸ்டார் மரியாதைக்குரிய ரஜினிகாந்த் அவர்கள் வாய்ஸ் கொடுக்க, அந்த வாய்ஸில் 2006 ஒரு ஆட்சி மாற்றம், அதிமுக அரசாங்கம், புரட்சி தலைவி அம்மாவின் அரசாங்கம் தூக்கி எறியப்பட்டது. நான் கேட்கிறேன் ரவீந்திரன் துரைசாமி அவர்களே, 2006 ஆட்சி அதிகாரத்தை இழந்த போது அதிமுகவுடைய வாக்கு வங்கி என்ன என்பதை நாட்டு மக்களுக்கு நீங்கள் சொல்ல முடியுமா? 2006 இழந்த ஆட்சியை மீண்டும் 2011 அதிமுகவுடைய ஆற்றல் மிகுந்த தலைமை புரட்சி தலைவி அம்மா அவர்கள் மீட்டு கொண்டு வந்தாரே, அன்னைக்கு அதிமுகவுடைய வாக்கு வங்கி என்ன என்பதை ரவீந்திரன் துரைசாமி நாட்டு மக்களுக்கு சொல்ல முடியுமா? 2011 ஆட்சி அதிகாரத்துக்கு வந்த அதிமுக 10 ஆண்டுகள் தொடர்ந்து 2021 வரை ஆட்சி அதிகாரத்தில் இருந்ததே. ரவீந்திரன் துரைசாமி அவர்களே, அதிமுகவுடைய வாக்கு வங்கி என்ன என்பதை நாட்டு மக்களுக்கு நீங்கள் சொல்ல முடியுமா? இன்னைக்கு 2021 எங்களுடைய புரட்சி தமிழர், எழுச்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையில் தேர்தலை சந்தித்த அதிமுக ஒரு சொற்ப வித்தியாசத்திலே தான் அதிகாரத்தை இழந்தோம். நாங்கள் 2% வாக்கு வித்தியாசத்திலே தான் ஆட்சி அதிகாரத்தை இழந்தோம் என்பதை ரவீந்திரன் துரைசாமி ஞாபகத்திலே நிறுத்திக் கொள்ள வேண்டும். 2024 நடந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது அது ஒன்றும் அதிமுகவுக்கான தேர்தல் அல்ல. இந்த நாட்டுடைய பிரதமரை தீர்மானிக்கிற தேர்தல். யார் இந்த நாட்டுடைய பிரதமர்? நரேந்திர மோடியா, ராகுல் காந்தியா என்கிற கேள்விக்கு தமிழ்நாட்டு மக்கள் திமுகவோடு நின்று ராகுலுக்குத்தான் எங்கள் ஆதரவு என்று சொன்ன தேர்தல் அது. அந்த தேர்தலுக்கும் அதிமுகவுக்கும் சம்பந்தம் இல்லை. ஆக அதிமுகவுடைய வாக்கு வங்கியை அந்த தேர்தல் மூலமாக ஒப்பிட்டு பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக அரசியல் அறிவிலிகளாக இருக்கிற ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் 2024 நாடாளுமன்ற தேர்தல் கணக்குகளை நாட்டு மக்களுக்கு காட்டி பேசுவதே அதிமுகவை கொச்சைப்படுத்துகிற செயல், அதிமுக தொண்டர்களை கொச்சைப்படுத்துகிற செயல் என்பதை தயவு கூர்ந்து ஞாபகத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நான் பணிவோடு ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்களுக்கு சொல்லிக் கொள்வதோடு நான் ரவீந்திரன் துரைசாமிக்கு நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அதிமுக தொண்டனை பொறுத்த மட்டிலே யார் தலைவர் என்கிற கேள்விக்கு இடம் கிடையாது. இன்றைக்கு நாட்டு மக்களாலே, அதிமுக தொண்டர்களாலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைமையாக எங்கள் பொதுச் செயலாளராக புரட்சி தமிழர் எடப்பாடியார் இன்றைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறார். அதிமுக தொண்டர்களை அவர் சிறப்பாகவே வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஆக 2026 என்பது புரட்சி தமிழருக்கான தேர்தல் புரட்சி தமிழருக்கான ஆண்டு 2026. இன்னைக்கு ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சி உருவாகி இருக்கிறது. நாடு திமுகவை வெறுக்கிறது, நாட்டு மக்கள் திமுகவை வெறுக்கிறது. திமுக தந்திருக்கிற ஒவ்வொரு திட்டங்களும் இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு எதிரான திட்டம், மக்கள் விரும்பாத திட்டம், மக்களுக்கு எதிரான திட்டங்களை தந்திருக்கிற திமுக ஆட்சியை நாட்டு மக்கள் வெறுக்கிறார்கள். ஆக 2026 சட்டமன்ற தேர்தல் எப்போது வரும் என்று காத்திருக்கிற மக்கள் திமுகவை தூக்கி எறிவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஆக களம் இன்னைக்கு அதிமுகவுக்கு சாதகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஆக இந்த சூழ்நிலையிலே தான் மரியாதைக்குரியவர்களே, நேற்றைய தினம் மரியாதைக்குரிய லயோலா கல்லூரி மாணவர்களுடைய கருத்து கணிப்பு என்கிற பெயரிலே மரியாதைக்குரிய ஒரு அந்த நபர் ராதாகிருஷ்ணன் என்று நினைக்கிறேன். அந்த நபர் வந்து ஒரு கணிப்பை வெளியிட்டிருக்கிறார். லயோலா கல்லூரி மாணவர்களுடைய கணிப்பு, திரு என்று சொல்லுகிற திருநாவுக்கரசு, மன்னிக்கவும், திருநாவுக்கரசு என்கிறவர் ஒரு கணிப்பை வெளியிட்டிருக்கிறார். அவருடைய கணிப்பில் அவர் என்ன சொல்றாருன்னா, திமுக ஆட்சி மீது எல்லா துறையிலேயும் மக்களுக்கு அதிருப்தி, அதிருப்தி, அதிருப்தி என்பதை அழகாக சொல்லுகிறார். கடைசியில முடிக்கக்கூடிய நேரத்தில் அவர் என்ன சொல்லுகிறாருன்னா, அதிமுகவும் திமுகவும் ஏறக்குறைய நெருங்கி வருவதை போன்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மீண்டும் ஆட்சியை கைப்பற்றிவிடக் கூடும் என்பதை போல ஒரு செய்தியை அவர் சொல்லியிருக்கிறார். அவருடைய அந்த கணிப்பில் நான் நாட்டு மக்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். என்னன்னா, அவர் வந்து அண்ணாமலையை ப்ரொஜெக்ட் பண்ணுகிறார். அண்ணாமலைக்கு அடுத்த இடத்தை தான் தளபதி விஜய்க்கு தருகிறார். தளபதி விஜய்க்கு அடுத்த இடத்தை யாருக்கு தாராருன்னா சீமான் அவர்களுக்கு தாரார். சீமானுக்கு அடுத்த இடத்தை உதயநிதிக்கு தாரார். ஆக இளம் தலைவர்கள் என்று பார்க்கிற போது அண்ணாமலைக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை அந்த லயோலா கல்லூரி கணிப்பு தளபதி விஜய் அவர்களுக்கு தரவில்லை, தர மறுக்கிறது. ஆக இன்னைக்கு இந்த இடத்திலே தான் அந்த லயோலா கல்லூரியினுடைய அந்த கணிப்பு, அந்த அவர்கள் வெளியிட்டிருக்கிற அந்த அரசியல் தேர்தல் கணிப்பில் நான் முரண்படுகிறேன். ஏன்னா என்னை பொறுத்த மட்டும் இன்றைக்கு தமிழக அரசியலிலே ஒரு புதிய வரவாக வந்திருக்கிற மரியாதைக்குரிய தளபதி விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் இன்னைக்கு அரசியல் களத்திலே ஒரு கேம் சேஞ்சராக இருந்து கொண்டிருக்கிறது என்பதிலே மாற்று கருத்துக்கு இடம் கிடையாது. 2011 விஜயகாந்த் அவர்கள் அதிமுகவோடு கரம் கோர்த்தார், கேப்டன் கரம் கோர்த்தார். அதிமுக அமோக வெற்றி பெற்றது. 2016 கேப்டனுடைய தலைமையில் மக்கள் நல கூட்டணி என்கிற ஒரு கூட்டணி உருவானது. அதிமுக மகத்தான வெற்றி பெற்றது. இன்றைக்கு அதே நிலை அரசியல் களத்திலே உருவாகி இருக்கிறது. என்ன நிலைன்னா, மரியாதைக்குரிய தளபதி விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்துடைய தலைமையில் தமிழ்நாட்டுடைய அரசியல் களத்தில் ஒரு புதிய அணி கட்டமைக்கப்படுகிறது. அந்த அணி விஜய் அவர்களுடைய தலைமையிலே கட்டமைக்கப்படுகிற போது இன்றைக்கு அரசியல் கணிப்புகள் மிக தெளிவாக சொல்லுகிறது. என்ன சொல்லுகிறதுன்னா, புதிய வாக்காளர்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் 90% தளபதி விஜய்க்கு வாக்களிக்க கூடும். 18 வயது முதல் 40 வயதுக்கு உட்பட்ட வாக்காளர்கள் இன்னைக்கு தளபதி விஜய்க்கு வாக்களிக்க கூடும். திராவிட முன்னேற்ற கழகம் இன்னைக்கு நம்பி இருக்கிறது, இலவச பேருந்தை கொடுத்து விட்டேன், 1000 ரூபாய் இந்த மகளிருக்கு நான் கொடுத்து விட்டேன் என்று சொல்லி மகளிர் வாக்குகள் தனக்கே கிடைக்கும் என்று திமுக நம்பி இருக்கிறது. அந்த மகளிர் வாக்குகளை அடித்து நொறுக்குகிற இடத்துல இன்னைக்கு தளபதி விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. ஆக தளபதி விஜய் என்கிற மனிதன், தளபதி விஜயினுடைய வெற்றி கழகம் இன்னைக்கு ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை காவு வாங்குகிற இடத்துல இருந்து கொண்டிருக்கிறது என்பதை அரசியல் நெறியாளர்களாகவும் பார்வையாளர்களாகவும் விமர்சகர்களாகவும் திறனாய்வாளர்களாகவும் இருக்கிறவர்கள் மறந்துவிடக்கூடாது. குறிப்பாக மரியாதைக்குரிய ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் இந்த செய்திகளை, இந்த சூட்சமங்களை, இந்த ரகசியங்களை தயவு கூர்ந்து நீங்கள் மறந்துவிடக்கூடாது. அரசியல் களம் என்பது 2026 அதிமுகவுக்கான அரசியல் களம், அதிமுக ஆட்சி அதிகாரத்துக்கு வருகிற அரசியல் களம், அதிமுக கோட்டை கொத்தளத்துக்கு வருகிற அரசியல் களம். எங்கள் ஆற்றல் மிகுந்த பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர், தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவர் 2026 கோட்டை கொத்தளத்துக்கு வரப்போகிற தேர்தல் 2026 தேர்தல் களம் என்பதை தயவு கூர்ந்து நான் ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்களுக்கு ஞாபகப்படுத்தி, நீங்கள் இங்க வந்து ஜாதியை இழுத்தாலும் நிற்காது. எங்களுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்களுடைய மகன் மிதுன் அவர்களை அரசியல் களத்தில் இழுத்து பேச வேண்டிய அவசியம் ரவீந்திரன் துரைசாமிக்கு எள்ளளவும் கிடையாது. ஏன்னா எங்கள் பொதுச் செயலாளர் ஒன்றும் அவர் ஒன்றும் வாரிசு அரசியலுக்கு இடம் கொடுக்கவில்லை. வாரிசை அரசியல் களத்துக்கு அவர் கொண்டு வந்து சேர்க்கவில்லை. வாரிசு அரசியல் பற்றி ரவீந்திரன் துரைசாமி நீங்கள் விமர்சனம் செய்ய வேண்டும்னா நீங்க யாரை விமர்சனம் செய்யணும்னா நாடாளுகிற முதலமைச்சர் MK Stalin அவர்களை விமர்சனம் செய்யணும். ஏன்னா அவர்தான் பேசினார். என்ன பேசினார்னா, என்னுடைய மகன் எந்த விதத்திலேயும் அரசியல் களத்துக்கு வரமாட்டார் என்று பேசிய அவர் இன்னைக்கு தன்னுடைய மகனை சட்டமன்ற உறுப்பினராக மாற்றியது மட்டுமல்லாமல் நாடாளுகிற துணை முதலமைச்சர் நாற்காலியிலே கொண்டு வந்து உட்கார வைத்திருக்கிறார். அது போதாதுன்னு சொல்லி இன்னைக்கு உதயநிதி அவர்களுடைய மகனாக இருக்கிற இன்பநிதிக்கும் இன்னைக்கு பொறுப்புகளை வழங்கி இருக்கிற திமுக குடும்பத்தை, அறிவாலய குடும்பத்தை இன்றைக்கு நாடு பார்த்து கொண்டிருக்கிறது. ஆக ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் நீங்கள் விமர்சனம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், வாரிசு அரசியல் என்று குறை பேச வேண்டும் என்று சொன்னால், அதற்கு ஏதுவாக இருக்கிற கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டை ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழகமாக மட்டும்தான் இருந்து கொண்டிருக்கிறது. திமுகவை தான் அந்த இடத்திலே நிறுத்தி நீங்கள் பேச வேண்டும், பேச வேண்டும் என்பதை நான் ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்களுக்கு நான் பணிவோடும் தெளிவோடும் தெரிவித்துக் கொண்டு, எங்கள் ஆற்றல் மிகுந்த பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் எழுச்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய மகன் மிதுன் அவர்களை பேசுவதற்கு ரவீந்திரன் துரைசாமிக்கு எந்த விதத்திலேயும் தார்மீக உரிமை இல்லை, யோக்கியதை இல்லை. அதை நான் கண்டிக்கிறேன், கண்டிக்கிறேன், கண்டிக்கிறேன் என்பதை சொல்லி செவிமடுத்த நல்லுள்ளம் படைத்த தோழர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் நாமம் வாழ்க. நான் வணங்குகிற தெய்வம் புரட்சி தலைவி அம்மா புகழ் ஓங்குக, வாழ்க. 2026 முதலமைச்சர் புரட்சி தமிழர் எழுச்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார். நன்றி, வணக்கம்.